Hello friends, Sundarii's Kitchen Thalikkum Vaasamல இன்றைக்கி புளி அவல் செய்யறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த புளி அவல் செய்யறதுக்கு கெட்டி அவல் தான் நல்லாயிருக்கும். லேஸ் அவல்னு சொல்கிற அந்த மெல்லிசான அவல் சீக்கிரமாக குழஞ்ச மாதிரி ஆகிடும். அது இனிப்புக்கு தான் நல்லாயிருக்கும். இந்த கெட்டி அவல் தான் புளி அவலுக்கு நல்லாயிருக்கும். சிகப்பு அவல்லையும் நீங்கள் செய்யலாம், இன்னும் ருசி நல்லாயிருக்கும். அவல் நல்லா உமி நீக்கி புடச்சி எடுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு தடவை அலசி வடிகட்டி வச்சிடணும். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து அதில் ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து ஊற வச்சிடுங்க. சின்ன வெங்காயம் பத்தும் ஒரு பெரிய வெங்காயமும் பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அவல் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பொல பொலன்னு உதிரியாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் காஞ்சி வந்ததுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தலை கிள்ளி சேர்த்துக்கலாம். இது எல்லாம் கொஞ்சம் செவந்து கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் அதுவும் கொஞ்சமாக இதில் சேர்த்துடலாம். இல்லை வெந்தயம் ஒரு சிட்டிகை அளவுக்கு தான் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க வெந்தய பொடி நம்ம பின்னாடி சேர்ப்போம், பார்க்கலாம். மிளகா வத்தல் நல்லா கொஞ்சம் செவந்து ப்ரௌன் கலராக ஆகிற அளவுக்கு வறுப்பட்ட விட்டு அரைஞ்சி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே நம்ம இதில் சேர்த்து வதக்கிடலாம். ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா செவந்து வர அளவுக்கு நம்ம இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடி. இந்த வெந்தயம் வெறும் வாணலில் வறுத்து நம்ம எப்பொழுதுமே பொடி பண்ணி கிச்சனில் ஸ்டாக் வச்சுருக்கிறது நல்லது. இந்த வெந்தய பொடி நல்ல புளிசாதம் போல் மணமும் சுவையும் கொடுக்கக்கூடியது. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்றேன். வெல்லம் இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கறதுனால உங்கள் விருப்பம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம அவலை இதில் சேர்த்தடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டோம்னாக்கா போதும். இந்த புளி அவல் விரத நாட்களில் செய்யும்போது வெங்காயம் இல்லாமல், வெங்காயம் சேர்க்காம செய்வாங்க. சட்டுன்னு செய்யக்கூடியது, பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ஆனால் புளிசாதம் போல் உங்களுக்கு நல்ல அருமையான டேஸ்ட்டாக நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கக்கூடியது. இப்போ பாருங்கள், புளி அவல் தயாராகிடுச்சு. இது ஆற ஆற இன்னும் பொல பொலன்னு ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.